அனைவருக்கும் வணக்கம். ASMITHA JOTHIDA ARACHI VIDYALAYAM சார்பாக இந்த சேனலுக்கு வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனல் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபார்வர்ட் கூட பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசி இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான வருட பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நான்கு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இவங்க மூ இவங்க நான்கு பேருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இடங்களை விட்டு இடம் சேஞ்ச் பண்ணி உக்கார போகிறாங்க. இவங்க உட்காரும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வரப்போகுதுன்றது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வருட பலன்கள் முழுசாகவே உங்களுக்கு கொடுக்க போகிறேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் மூன்றாவது பிளேஸ்லேயும் உங்கள் ராசிக்கு, அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது பிளேஸ்லேயும், அதே நேரத்தில் ராகு பகவான் பதினோராவது பிளேஸ்லேயும், கேது பகவான் உங்களுக்கு ஐந்துலேயும் உட்கார போகிறாரு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஏப்ரல் ஏப்ரலில் ஆர் மே மாதத்துக்கு மேலே தான் உங்களுக்கு வரப்போகுது. ஆல்மோஸ்ட்டு உங்களுக்கு என்ன ஒரு நாலு மாதம் முடிஞ்சிடும் ஆல்மோஸ்ட் இதுலேயே. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக உங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா மாறப்போகிறதே அப்போ தான் மாறப்போகிறாரு. அது எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்றத தான் நம்மளை வந்து நம்ம பார்க்க போகிறோம். குரு மூணில் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கலாம், உங்கள் தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, பொதுவாக வந்து தைரியம் அண்டு வீரியம் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை உங்களுக்கு வந்து ஏற்படும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வந்து மூன்றாவது பிளேஸுனாவே வந்து தைரியம், வீரியம், இளைய சகோதரர்களுடைய ஆதரவு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீக சுற்றுப்பயணம், இந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துலேயும் சரி, இல்லை ஜாதகனும் சரி, இந்த முறை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியாக தான் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு மிக சிறப்பான முறையில் தான் இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பாக கொடுப்பாரு. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து பன்னெண்டில் இருக்க போகிறாரு. ஸோ பன்னெண்டில் இருக்க போகிற சனி பகவான் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா விரய சனின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி அது உண்மை தான், இதில் இல்லைன்னு சொல்ல வரல. எப்போவுமே வந்து குரு பகவான் வந்துட்டாருன்னா விரய சனியை தான் கொடுக்க போகிறாரு. சனி பகவான் விரயத்தில் கொடுப்பாரு. ஸோ தோய்வு அப்படி இல்லைன்னா செலவுகள் இந்த மாதிரி எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகமாக ஏற்படும். உங்கள் தொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய செலவுகள் அதிகமாக ஏற்படும். இப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துக்குள்ளேயும் சரி, இல்லை நீங்கள் இருக்கிறதும் சரி, நீங்கள் இங்கேருந்து அங்கே போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ட்ராவல் பண்ணுறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு அலைச்சல், அந்த மாதிரி ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாம பெட்ரோல் போட்டுன்னு போகிறது, டீசல் போட்டுன்னு போகிறது, இடம் விட்டு இடம் சேஞ்ச் பண்ணிட்டு போயின்னுக்கிறதுன்றது உங்களுக்கு அலைச்சலாகவும் கொடுக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏற்படும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிக சிறப்பான முறையில் தான் உங்களோட தொழிலாக இருந்தாலும் சரி, இதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ஜாபாக இருந்தாலும் சரி, சிறப்பான முறையில் தான் இருக்கும். அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு பகவான் உங்களுக்கு வந்து பதினோராவது பிளேஸில் உக்காராரு.
ராகு பகவான் பதினொன்றில் உட்கார்றதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பிளேஸ் மட்டும்தான். ஏன்னா ரொம்ப சிறப்பு, மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வந்து லாபங்கள் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கில் பணங்கள் சரி, லட்சக்கணக்கிலையும் சரி, நிறைய பேருக்கு இந்த முறை அதிகமான பணங்கள் உங்கள்கிட்ட அதிகமான வருமானங்கள் வரும். அதே நேரத்தில் வந்து லாபமாக தான் இதெல்லாமே உங்களுக்கு வந்து வரும் உங்களுக்கு இந்த வருடங்கள் பொறுத்த வரைக்கும். ஏன்னா ராகு பகவான் வந்து பதினொன்றில் இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பானு கேட்டிங்கன்னா ரொம்ப அதிகமான சிறப்பு. நீங்கள் இந்த கருப்பு பணங்களெல்லாம் சில பேர் வந்து சேமித்து வைக்கிறது, பொருளாதாரங்கள் உயர்வது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப சிறப்பான முறையில் இருக்கும். இது இதுக்கு முன்னாடி நீங்கள் விட்டது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை இதெல்லாமே வந்து தொட்டது எல்லாமே இந்த முறை எல்லாமே பிடிச்சிருவீங்க. இந்த முறை அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சிறப்பான முறையில் தான் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் ஐந்தில் வரப்போகிறாரு. பொதுவாக வந்து கேது பகவான் உங்களுக்கு ஐந்தில் வந்தால் எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய் சம்மந்தமான விஷயங்களை மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னாவே போதும். பொதுவாகவே குடும்பத்திலேயா இருந்தாலும் சரி, உங்களுக்காக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் முன்கூட்டி ஜாக்கிரதையாகவே இருந்துக்குங்க. உங்களோட பேர், புகழ், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற மதிப்பு, மரியாதைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், வேறு லெவல் இன்க்ரீஸ் ஆகிடும். உங்களை யாருமே இது வரைக்கும் வந்து உங்களை கண்டுக்காம இருந்தவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை ஒரு சிறப்பான முறையில் உங்களோட எல்லாருக்குமே வந்து எல்லாரோட பார்வையும் உங்கள் மேலே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சில நோய்கள் சம்மந்தமான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக உடல் இதில் மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா காதுகள், தோள்பட்டை, கைகள், ஆஸ்துமா சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி விஷயங்களையும் சரி, அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாதங்களாக இருந்தாலும் சரி, இடது கண்ணாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் வந்து கணுக்கால், இந்த அலர்ஜி விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருதயம், வயிற்று பகுதி, இந்த பெருங்குடல், முதுகெலும்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேக் பெயின் இந்த மாதிரி எல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக ஏற்படும். ஏன்னா கொஞ்சம் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லாமல் இல்லாமல் இந்த முறை வந்து ரொம்ப பாசிட்டிவாகவே நீங்கள் இருப்பீங்க இல்லையா? ஸோ கொஞ்சம் நிறைய அலைச்சலாக இருந்தாலும் உங்களுக்கு லாபங்கள் அதிகமாகவும் வரும், வருமானங்களும் அதிகமாக வரும்னும் போது உங்களோட உழைப்பு அதிகமாகவே இருக்கும் இந்த முறை. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஹெல்த்துக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துக்குங்க. இந்த வருடங்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மேஷ ராசிக்கு ரொம்ப சிறப்பான முறையில் தான் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேங்களா? அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குடும்பத்துலேயும் சரி, உங்களுக்கும் சரி, சில மருத்துவ செலவுகள் மட்டும்தான் ஏற்படும். அதில் எந்த விதமான இதுவும் இல்லை, அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு ஏதாவது போகிறோம் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் போயிட்டு வரலாம். எந்த விதமான கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு ஆன்மீக பயணங்கள் ஏதாவது போயிட்டு வரதாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு வந்து போயிட்டு வாங்க. ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானம் மிக சிறப்பான முறையில் இருக்குது ராகு பகவான் பதினொன்றில் வர்றதுனால.
ஏன்னா விரயங்கள்ன்றது தவிர்க்க முடியாதது. அந்த விரயத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கோச்சாரங்கள் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ஜாதகர்கள், அதாவது எப்படின்னா நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையும் சரி, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒத்து போகாமல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமிங்லலாம் கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்து இருந்துக்குங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனமாகவோ இல்லை ஒரு அலைச்சலாவோ இல்லை கொஞ்சம் இதுவாக இருந்ததுன்னா அதுலேருந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுலேருந்து விடுபட்டு வெளியில் வாங்க. அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஏற்படும் போது அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சி சித்தர்கள் வேணால் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா தட்சிணாமூர்த்தி இந்த மாதிரி யாராவது வந்து வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ச்சி, உங்களுடைய எனர்ஜி டவுன் ஆகுது அப்படின்னும் போது இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் குழந்தை பிறக்காதவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் கண்டிப்பாக வந்து திருமணம் நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். இது எப்படியா இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா விரயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடங்கள் ஏற்படும். ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் பிறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டெலிவரி இல்லாமல் ஒரு ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிற மாதிரியான சுச்சுவேஷனுங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமிங்கில் முடிஞ்ச அளவுக்கு டக்குன்னு என்ன எட்டுன்னு போய்ட்டு ஆஸ்பத்திரியில் எட்டுன்னு போய்ட்டு என்னன்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படியா இருந்தாலும் வந்து சனி பகவான் பன்னெண்டில் இருக்கனால விரயத்தை தான் கொடுப்பாரு. பட் என்ன தான் ராகு பகவான் உங்களுக்கு வந்து லாபம் கொடுத்தாலும் ஒரு விரயமாக வந்து உங்களுக்கு கொடுக்கும்போது சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா குழந்தை பிறகுது வந்து உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா, அது சுப விரயம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து மாற்றிக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் அல்லது வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாஸ்து ச ஐ மீன் இந்த வாயு சம்பந்தமான விஷயங்களில் மட்டும் மூட்டு வலி இந்த மாதிரியெல்லாம் எதுவாக இருந்தாலும் சரி, ஜீவ சமாதி உங்களுக்கு வழிபாடுகள் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் எனது என் நம்பர் இதுலேயே நான் கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் டேரெக்டாகவே வந்து நீங்கள் எனக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். முடிந்த அளவுக்கு நான் வந்து கோயில் பரிகாரங்கள் இல்லாமல் மற்றவங்களுக்கு வந்து கோயில் போகாதவங்களுக்கு மற்ற ஆட் வேறு விதமான பரிகாரங்களை நான் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என் இந்த நம்பரில் என்னை கூப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி வாட்ஸ்அப்பில் மட்டுமே எனக்கு கூப்பிடுங்க, கால் பண்ண வேண்டாம். சரிங்களா? எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஜாதகம் பார்க்குறதா இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு உடனுக்குடனே நான் வந்து உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி கொடுக்குறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களோட ஜாதகத்தில் இருக்க அனைத்து விஷயமான விஷயங்களையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மேஷராசியை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான முறையில் இருக்கும். உங்கள் அனைவரையும் அடுத்த பதிவில் சந்தி. நன்றி, வணக்கம்.